உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்துவது எப்படி? இது இந்த உணர்வுகள் எந்த நீங்கள் யாராக இருக்கிறீர்கள், எந்த துறையில் இருக்கிறீர்கள், வியாபாரமா, வேலை செய்பவரா, அல்லது நீங்கள் எந்த வாழ்க்கையினுடைய எந்த கட்டத்தில் இருக்கிறீர்கள், எந்த பருவத்தில் இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து அந்த கண்ட்ரோலிங் ஆஃப் எமோஷனல் என்பது கெப்பாசிட்டி மாறுபடும். சிலருக்கு அந்த இடத்தில் அவருடைய மனதை பதிய வைத்து அந்த மனம் குவிந்து அதை அதை ஒருமுகப்படுத்தி அதை கேட்பது என்பது பெரும் க சவாலாக இருக்கும். அதனால தான் how to listen, முதலில் அவர்கள் சொல்வதை நாம் கேட்கும் மனநிலையிலோ அல்லது சூழ்நிலையிலோ இல்லை என்றால் நீங்கள் மறுத்து சொல்லிவிடுங்கள். ஐயா, இன்று ஒரு சமயத்தில் நான் உங்களோடு பேசுகிறேன் இது குறித்து. காரணம், இப்போது பேசுவதற்கு நீங்கள் பேசினாலும் அதை ஒரு கவனித்து கேட்கக்கூடிய மனநிலையில் நான் இல்லை என்பதை நாசுக்காக நீங்கள் சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடலாம். ஆனால் குறிப்பிட்ட ஒரு சிலர் பேசுவது நமக்கு நம்மளை ஈர்க்கும். அவருடைய குரல் வளமாக இருக்கலாம், அல்லது அவர் பயன்படுத்திய சொற்களாக இருக்கலாம், மென்மையான சொற்களாக இருக்கலாம், அல்லது எந்த வகையில் சொற்களாக இருக்கலாம். அவர் அதை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது நம் கவனம் அதை நோக்கி திரும்பும். அதுதான் நமக்கு தேவையான விஷயம் இருக்குன்னு நம்ம மனம் நம்பும். தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சென்ற வாரத்தில் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன், how to control your emotions, உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்துவது எப்படி. இது இந்த உணர்வுகள் எந்த நீங்கள் யாராக இருக்கிறீர்கள், எந்த துறையில் இருக்கிறீர்கள், வியாபாரமா, வேலை செய்பவரா, அல்லது நீங்கள் எந்த வாழ்க்கையினுடைய எந்த கட்டத்தில் இருக்கிறீர்கள், எந்த பருவத்தில் இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து அந்த கண்ட்ரோலிங் ஆஃப் எமோஷனல் என்பது கெப்பாசிட்டி மாறுபடும். இப்போது வாழ்க்கையில் நீங்கள் listening, கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கேட்பவராக மாறுவது என்பது ஒரு சற்று சிரமமான ஒரு விஷயம், ஆனால் முயன்றால் முடியக்கூடிய விஷயம். இந்த கேட்பவராக மாறுவது என்பது என்றால் என்ன அப்படின்னா, ஒருவர் ஒரு பேசுகிறார், அல்லது போதனை, ஒரு நண்பராக பேசிகிட்டு இருக்கலாம், இல்லை போதனை செய்பவராக இருக்கலாம், அறிவுரை சொல்வதாக இருக்கலாம், புத்திமதி சொல்வதாக இருக்கலாம். அப்போது நமக்கு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த இடத்தில் நாம் மனம் குவியும் ஒரு ஆற்றல் நமக்கு இருக்குமா, இருக்கிறதா என்பது ஒரு முக்கியமான விடயம். ஏனென்றால் அறிவுரை சொல்வது என்பது ஒரு புற அழுத்தமாக அல்லது ஒரு அழுந்து ஒரு கனமான திடப்பொருளை நம் மூளைக்குள் அழுத்தி செலுத்துவது போன்ற ஒரு முயற்சி தான் புத்திமதி கேட்பது என்பது. சிலருக்கு அது பயன், நமக்கு இவரிடம் இந்த புத்திமதியை கேட்டால் வாழ்க்கைக்கு பயன்படும் என்று நினைத்து அதை கேட்பது என்பது ஒரு பழக்கம். அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே நம்முடைய கான்சன்ட்ரேஷன் குவிஞ்சிரும். ஏதோ ஒரு இடத்துல உதவாதா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு கேட்பது ஒரு ஒரு சிலருடையது. சிலருக்கு அந்த இடத்தில் அவருடைய மனதை பதிய வைத்து அந்த மனம் குவிந்து அதை அதை ஒருமுகப்படுத்தி அதை கேட்பது என்பது பெரும் க சவாலாக இருக்கும். அதனால தான் how to listen, முதலில் அவர்கள் சொல்வதை நாம் கேட்கும் மனநிலையிலோ அல்லது சூழ்நிலையிலோ இல்லை என்றால் நீங்கள் மறுத்து சொல்லிவிடுங்கள். ஐயா, இன்று ஒரு சமயத்தில் நான் உங்களோடு பேசுகிறேன் இது குறித்து. காரணம், இப்போது பேசுவதற்கு நீங்கள் பேசினாலும் அதை ஒரு கவனித்து கேட்கக்கூடிய மனநிலையில் நான் இல்லை என்பதை நாசுக்காக நீங்கள் சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடலாம். ஏனென்றால் கேட்பது, அதாவது பேசுவதை, மற்றவர்களுடைய பே மற்றவர்களுடைய பேச்சினை கேட்பது என்பது ஒரு தனி பயிற்சி. ஏனென்றால் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் முன் தீர்மானப்படி உங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை கொண்டு வருகிறார். அந்த செய்தி அவர் சிலருக்கு அது எடுத்த உடனே அந்த செய்தி வந்துவிடும், அவருடைய முதல் சொல்லிலேயே வந்துவிடும். சிலருக்கு அது அவர்கள் உரையாடலின் மத்திய எந்த பகுதியில் வருகிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கு நீங்கள் உற்று கவனிப்பதை தவிர ஒரு வழி இல்லை. உங்கள் தேவையற்ற சங்கதிகளை நீங்கள் உடனே உடனே டெலீட் பண்ணிடலாம். இந்த செல்ஃப் எரேஸ் ப்ராசஸ்ன்னு கூட நான் என்னோட இது போட்டிருந்தேன் காணொலிகளுக்கு முன்னாடி கூட நம்ம இதே சேனலில் போட்டிருந்தேன். தேவையற்ற நீங்கள் அழிச்சிடலாம். கேட்டு முடித்த உடனே இதெல்லாம் நமக்கு தேவை, இதுக்கு தேவையில்லை. ஏன்னா தேவை எது தேவையில்லாது என்பது அவரவர் வாழ்க்கை தான் முறையை கொண்டு தான் தீர்மானிக்கும். அவருடைய வாழ்க்கை எதிர்பார்ப்பு, அன்றைக்கு சமகாலத்தில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தேவைகள் பொறுத்து தான் அந்த listening இருக்கும். கேட்கக்கூடிய அந்த listening கேட்பது என்பது இருக்கும். அதனால மிக கவனமாக நாம் இதை பயன்படுத்த வேண்டும் என்று நான் சொல்வது. ஸோ how to listen அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீ முதல் வார்த்தையிலேருந்தே கொஞ்சம் உற்று நோக்கிட்டே வாங்க. எந்த வார்த்தை இவர் நமக்கு உபயோகமாக கூறுகிறார் அல்லது எந்த ஒரு செய்தியை நமக்கு உபயோகமாக கூற வருகிறார். உபயோகம் என்றால் உடனே நமக்கு அது பணம் பலன் தரக்கூடிய உபயோகம் என்று தான் அர்த்தம் அல்ல, என்று மட்டுமே இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. பல சந்தர்ப்பங்கள் இருக்கிறது, பல பலன்களை ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய நல்ல ஒரு தீர்வுகள் தரக்கூடிய பேச்சாக கூட அமையலாம். நாம் மிக சாதாரணமாக கடந்து செல்லும் இடங்களில் மிக வலிமையான வலிமை மிக்க சொற்கள் கொண்ட ஒரு புத்திமதி நமக்காக எழுதப்பட்டிருக்கும் அல்லது காதில் வந்து விழும். நேருக்கு நேர் நமக்கு நின்று ஒருவர் பேசுவது கே கேட்பது மட்டும்தான் listening என்றல்ல. நாம் ஏதோ ஒரு ஒரு பயணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ரயில்லையோ விமானத்திலேயோ பஸ்லேயோ எங்கேயோ நீங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு முகம் தெரியாமல் உங்களுக்கு பின்னால் அமர்ந்திருப்பார். ஏன் முகம் தெரியாதுன்னு சொன்னால் கொஞ்சம் பின்னால் இருக்கும், ஒரு ஒன்லி டோன் மட்டும் கேட்கும். அந்த அந்த சத்தம் மட்டும் உங்களுடைய உணர்வு நிலைகள், நீங்கள் எந்த உணர்வு நிலையில் இருக்கிறீர்களோ அதை கொண்டு அது கவர்ந்து இழுக்கப்படும். அதனால தான் எப்போதும் விழிப்புணர்வு இருங்கள் என்று சொல்வது. விழிப்புணர்வு என்பது என்ன?
ஏதோ ஒரு செய்தி நமக்காக வருகிறது. அதுக்காக நம்ம எல்லாரும் பேசுகிறதையும் கேட்க முடியாது ஒரு பயணத்தில். ஆனால் குறிப்பிட்ட ஒரு சிலர் பேசுவது நமக்கு நம்மளை ஈர்க்கும். அவருடைய குரல் வளமாக இருக்கலாம், அல்லது அவர் பயன்படுத்திய சொற்களாக இருக்கலாம், மென்மையான சொற்களாக இருக்கலாம், அல்லது எந்த வகையில் சொற்களாக இருக்கலாம். அவர் அதை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது நம் கவனம் அதை நோக்கி திரும்பும். அதுதான் நமக்கு தெரிய நமக்கு தேவையான விஷயம் இருக்குன்னு நம்ம மனம் நம்பும். அதனால் நீங்கள் முதலில் கேளுங்கள், listening, பிறகு நீங்கள் அதை தீர்மானியுங்கள். நீங்கள் கேட்ட பிறகு தீர்மானிப்பது என்பதுதான் சரியான முடிவாக இருக்கும். How to listen the conversation. ஒரு ஆலயத்தில் ஒரு தெய்வ ஒரு தெய்வ அதாவது கோயில்கள் என்று சொல்ல, கோயில், சர்ச், மசூதி எதுவாக இருக்கட்டும், தேவாலயங்களில் எழுப்பப்படும் பாடல்கள், மன்னிக்கணும், ஒளிபரப்பு ஆகும் பாடல்கள், அல்லது ஏதோ ஏதோ ஒரு சமய போதகர், சொற்பொழிவாளர் அவர் பேசக்கூடிய வார்த்தைகள், சிலருக்குத்தான் அந்த சாமர்த்தியம் இருக்கும். தங்களுடைய ஞானத்தை சக்திமிக்க வார்த்தைகளாக மாற்றி அதை கொண்டு அதை மனிதர்களிடத்தில் கொண்டு செல்லும் ஒரு சக்தி ஒரு சிலருக்கு அது வரமாக பெற்றிருக்கும். த டீச்சிங் கெப்பாசிட்டி. ஆசிரியர்கள் அப்படி அப்படி தான் இருப்பாங்க. அவர்களுக்கு உங்களை கவன உங்கள் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பயிற்சி அவர்கள் பெற்றிருப்பார்கள். மாணவர்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பயிற்சி இருக்கும். கவனத்தை ஈர்ப்பதன் மூலம் அவர் சொல்லும் வார்த்தைகளை கேட்க வைத்து விடுவார்கள். இப்படி கவனம் ஈர்த்து நம்ம நாம் அடுத்தவர் பேசுவதை கேட்பதை விட நாமே முதலில் அதை, யாரோ ஒருவர் பேசுகிறார் என்றால் முதலில் அதை உற்று கவனியுங்கள். உங்களுக்கு ஏற்புடைய பேச்சாக இருந்தால் அதில் கவனம் செலுத்துங்கள். இல்லை என்றால் ஐயா இந்த இது எனக்கு உதவாதுங்கிறத நாசூக்காக, மிக முக்கியம் நாசூக்காக உடனே மறுபடியும் no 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 I don't want அப்படின்னு சொல்றதில்லை. இருக்கலாம், உங்களுக்கு உபயோக நீங்கள் சொல்வது உபயோகமான சொற்களாக வலிமை மிகுந்த வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனால் எனக்கு இந்த சமயத்தில் அது உடன்பாடில்லை, நான் மற்றொரு சமயத்தில் சந்திக்கிறேன் என்பதை நாசுக்காக சொல்லிவிடலாம். இதே வார்த்தையில் தான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நாசுக்காக சொல்லி தப்பிச்சுக்கலாம். அப்போ அப்படி செஞ்சால் தான் நீங்கள் listening கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு வளரும். listening எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த ஆற்றல் குறையும். கேட்கும் கேட்க கேட்க உங்களுடைய அந்த கவனம் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் குறையும். அப்புறம் அதுலேருந்து நீங்கள் யார் நல்லது சொன்னால் கூட கவனிக்காமல் போயிடுவீங்க. அதனால தான் முதலில் கேள், உற்று கவனியுங்கள். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு வளமாக்கக்கூடிய பயனளிக்கக்கூடிய வார்த்தைகள் ஒன்றால் சற்று நிதானமாக அதை பாருங்கள், கேளுங்கள். பின்பு க அதை உள்வாங்கி கொண்டு கடந்து செல்லு கடந்து செல்லுங்கள்னா நான் அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையை நகர்த்தி செல்லுங்கள். ஆக கேட்பது, listening என்பது ஒரு முக்கியமான பண்பாக நம்மளிடம் இருக்க வேண்டும் என்பதை நான் இந்த காணொலியில் வலியுறுத்தியிருக்கிறேன் என்று நம்பலாம். தொடர்ந்து காணொலி வீடியோக்கள் வெளியிடுகிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.